Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுகிறீர்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day friends, happy birthday. மேலும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுபவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது போன்ற அனைத்து விதமான விஷயங்களையும் நமது பொதுவான ராசிக்கான பலன்கள் மூலமாக இந்த வீடியோவில் காணலாம். மறக்காம இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்குமே தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனது பரிபூர்ண அருள் கிடைத்து வாழ்வாங்கு வாழ்ந்த இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் 30ஆம் தேதி செப்டம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க. தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம், புரட்டாசி மாதம் 13ஆம் நாள், நவராத்திரி 5ஆம் நாளான இன்றைய தினம் நீங்கள் லட்சுமி வழிபாடு செய்வது மிகுந்த நல்ல நன்மைகளை தருங்க. இன்றைய தினம் வரலட்சுமி விரதம் இருப்பவர்கள் இருக்கலாம். இன்றைய தினம் அதன் மூலமாக செல்வங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியுங்க. நமது துலாம் ராசி என்பவர்களின் இன்றைய கிரக நிலைகளை பார்க்கும் பொழுது தனஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் தனஸ்தானத்தை பார்த்து கொண்டுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் 11ஆம் இடத்தில் புதன் பகவான் இருப்பது பெரிய நன்மையை நமக்கு வாரி வாரி தர காத்திருக்குங்க. மேலும் இன்றைய தினம் குரு பார்வையானது ராசி அதிபதியின் மீது விழுகிறது. ராசி அதிபதி 12ஆம் இடத்தில் நீச்சமடைந்து காணப்படுகிறார். குரு பார்வையால் அதிகமான நல்ல நன்மைகள் கண்டிப்பாக இருக்குங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றங்கள் கிடைக்கக்கூடிய வகையில் எதிர்பாராத வகையில் புதிதாக பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றத்தை காண முடியும். மேலும் திடீரென்று சில தன வரவுகள் புதியதாக உங்களுக்கு இன்றைய தினம் கிடைக்க வாய்ப்புகள் இருக்கு. எனவே எதிர்பாராத பண வரவுகள் கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களது நிதி சிக்கல்களை தீர்க்கவும் மன நிம்மதியை பெருக்கவும் உதவுங்க. இன்றைய தினம் உத்தியோகத்தில் பணிபுரிகிறவங்களுக்கும் ப்ரமோஷன் வித் டிரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இப்போ காணப்படுதுங்க. பொருளாதாரம் நல்ல வகையில் முன்னேறுங்க. நீங்க வியாபாரம் செய்தாலும் சரி, அலுவலகத்தில் பணிபுரிந்தவர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக உங்களுக்கு இன்றைய தினம் பொருளாதாரம் மிகச்சிறப்பான வகையில் முன்னேறும். மன உறுதிகள் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. தைரியம் தன்னம்பிக்கையோட இன்னைக்கு நீங்க செயல்படுவீங்க. மற்றவர்களை நீங்கள் ஆச்சரியத்தை அதன் மூலமாக ஆழ்த்தக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்புகள் இப்பொழுது இருக்குங்க. உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல பெருமையான சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு. மேலும் ரொம்ப காலமா இருக்கக்கூடிய சில நோய்களிலிருந்து இன்னைக்கு நீங்க விடுபட்டு குணமாகக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய தினம் வீட்டில் இருக்கக்கூடிய சில இயந்திர பொருட்கள் ரிப்பேர் ஆகிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் பணம் செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. இன்றைய தினம் மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா எந்த விதமான சூழ்நிலையிலும் வாக்குவாதங்கள் வேண்டாங்க. இன்றைய தினம் உங்களது காதலருடன் நீங்கள் வாக்குவாதம் செய்யாமல் அமைதியாக இருந்துட்டீங்கன்னா இன்னைக்கு காதல் வாழ்க்கையில பெரிய பாதிப்புகள் எதுவும் ஏற்படாதுங்க. நீங்கள் உங்களது காதலரோட எங்கேயாவது வெளியில போறீங்க அப்படின்னா அவருக்கு பிடித்தமான உடைகளை இன்றைய தினம் அவருக்கு பிடித்தமானபடி அணிந்து கொண்டு செல்வது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. இல்லைன்னா சில கோபங்கள் உங்களது காதலரிடமிருந்து உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. உங்களது அலுவலகத்தில் யாராவது உங்களை வெறுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க திருப்பி வெறுப்பை காட்டாமல் இன்றைய தினம் ஒரு ஹலோ சொல்லுங்க. கண்டிப்பாக நல்ல அருமையான மாறுதல்களை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. சமூக நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது மூலமாக அல்லது ஏதாவது ஆன்மீக நிகழ்ச்சிகளில் கலந்துக்கிறது மூலமாக இன்றைய நாள் மிக மிக இனிமையானதாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையும். உங்களது உடல் சிறப்பாகவே இருந்தாலும் உங்களது வாழ்க்கை துணையின் உடல் நலம் கொஞ்சம் பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதனால உங்களுடைய திட்டங்கள் கொஞ்சம் பாதிக்க வாய்ப்புகள் இருக்குங்க. ஆனாலும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் இனிமையாக நேரத்தை செலவிடக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. இன்றைய தினம் முழுவதும் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில் மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றங்கள் காணப்படக்கூடிய ஒரு யோகம் இப்போ உங்களுக்கு அமைந்திருக்குங்க. குடும்பத்துல அமைதி பெருகும். இன்றைய தினம் ஆரோக்கியம் மிகச் சிறப்பாக இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியத்தில் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். நமது ராசி பலன்களுக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தினசரி வருதாங்கிறத செக் பண்ணிக்கோங்க. அப்படி வரல அப்படின்னா நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களான்னு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. புதியவர்கள் மறக்காம நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறது மூலமாக நீங்க உட்கார்ந்த இடத்துலயே தினசரி நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு புதிய வீடியோக்கள் அப்டேட் உடனடியாக கிடைக்குங்க. எங்களுக்கும் மாபெரும் சப்போர்ட்டாக இருக்கும். ஏற்கனவே மிகப்பெரிய சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்து ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி வைங்க நண்பர்களே. இந்த தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்க பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 5, ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமையுங்க. இன்றைய தினம் பெண்கள் சாதனை புரியக்கூடிய வகையில் நல்ல உயர்வான ஒரு நாளாக கண்டிப்பாக அமையுதுங்க. பெண்களுக்கு நல்ல முன்னேற்றங்கள் இன்றைய தினம் சிறப்பாக காத்திருக்கு. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க உங்க மனசுல தாழ்வு மனப்பான்மையை ஒழித்து விட வேண்டும். எனவே தாழ்வு மனப்பான்மை இன்றைய தினம் கண்டிப்பாக நீக்கி விட்டீங்கன்னா இன்னைக்கு நல்ல உயர்வு உங்களுக்கு இருக்குங்க. சிறந்த வகையில் வியாபாரத்துல நல்ல பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகமான சூழ்நிலை இப்போ உங்களுக்கு அமைந்திருக்கு. கடந்த காலத்துல இருந்தவருடைய சில துக்கங்கள் கஷ்டங்கள்லாம் இப்போ மறையக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்குங்க. சிறப்பான நல்ல முன்னேற்றங்கள் இருக்கு. தாழ்வு மனப்பான்மையை நீக்கி விடுங்கள். இன்றைய தினம் சாதனை புரியக்கூடிய ஒரு அருமையான தினமாக நீங்க மாத்திக்க முடியும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் இன்னும் நீங்க சிறப்பானதாக மாற்றுறதுக்காக பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கோல்டன் கலர், பொன் நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களது உறவினர்கள் மூலமாக உங்களுக்கு அதிகமான நல்ல நன்மைகள் காத்திருக்குங்க. உறவினர்கள் உதவி செய்வாங்க. மேலும் சில விலை உயர்ந்த ஆடை ஆபரண பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க.
இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு தன வரவுகளில் பண வரவுகளில் இருந்த தடைகள்லாம் நீங்கக்கூடிய ஒரு யோகம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. மனசுல புதுசு சிந்தனைகள் நிறைய இன்னைக்கு உருவாகக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு உங்களுக்கு அமையுங்க. உங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருட்களை பாதுகாக்கிறதுல உங்க திறமைகள் இன்றைய தினம் இன்னும் அதிகமாக முன்னேறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுடைய கற்பனை வளம் பெருகக்கூடிய ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாக இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. எனவே கற்பனை சார்ந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு இன்றைய தினம் நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு. இன்றைய தினம் செலவுகள் உங்களுக்கு பொழுதுபோக்குகள் சம்பந்தமான விஷயங்கள்ல கொஞ்சம் அதிகமாக செலவிடக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்குங்க. இருந்தாலும் இன்றைய தினம் உங்களுக்கு வெற்றிகரமான ஒரு நாளாகவே அமையுங்க. நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு 1 மில்லியன் லைக்குக்கு ஏற்பாடு பண்ணுங்க நண்பர்களே. உங்களுடைய தயவு இல்லாமல் அது கண்டிப்பாக முடியாது. இந்த வீடியோவுக்கு 1 மில்லியன் லைக்குங்கிறது என்னுடைய எதிர்பார்ப்பு. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. உங்க பொன்னான கருத்துக்களை தாராளமாக பதிவிடலாம். மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்கன்னா உங்களோட பார்த்துக்கோங்க. மீண்டும் நாளை தினம் சனிக்கிழமை rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.